இந்த வருஷத்தில் என்னோட ஃபஸ்ட்டு விஷஸ், ரொம்ப best wishes, happy new year எல்லாருக்கும். திருநின்றவூர் பக்தவத்சலா பெருமாள் தந்தை கோவில் கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். எல்லாருமே நிறைய பேர் இன்னைக்கு கோயிலுக்கு போயிருப்போம். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு கோயிலுக்கு போயிருப்போம், சாமியை தரிசனம் பண்ணியிருப்போம். ரொம்ப மன மகிழ்ச்சியாக இன்றைக்கி இருப்போம் இல்லையா? நானும் இன்னைக்கு திருநின்றவூர் பக்தவத்சலா நம்ம பெருமாள் தந்தையை போய் இன்றைக்கி நான் தரிசிச்சேங்க. ரொம்ப அற்புதமான ஒரு தரிசனம். நல்லா சாமி பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷமாக இன்றைக்கி நான் வந்தேன் வீட்டுக்கு. அந்த சந்தோஷம் எப்போவுமே இந்த வருஷம் ஃபுல்லாக இல்லை, எங்கள் வாழ்நாள் முழுதுமே நிலச்சிருக்கணும்னு சொல்லிட்டு நம்ம பெருமாள் தந்தையை நான் வணங்கிட்டு வந்திருக்கேன். அது மட்டும் இல்லைங்க, இன்னும் நிறைய பேர் நம்மளுடைய நண்பர்கள், யூடியூப் நண்பர்கள் இருக்காங்க. நிறைய நல்லவங்கள், நிறைய நல்ல உள்ளங்கள் இருக்காங்க. யார் யாரெல்லாம் எது எதுக்கெல்லாம் முயற்சி செஞ்சிட்ருக்காங்களோ அந்த முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறட்டும், நம்மளுடைய வாழ்க்கை சிறப்பாகட்டும். ரொம்ப இந்த பெருமாள் தந்தையை பார்க்கும் போதே ஒரு அலாதியான ஒரு சந்தோஷங்க. வாழ்க்கையில் ரொம்ப பெருசாக சாதிச்சிட்ட மாதிரி ஒரு சந்தோஷம். அவ்வளோ அழகாக இருந்தார் நம்ம தந்தை. அதுவும் பக்கத்தில் அம்மாங்க ரெண்டு பேர், பக்கத்தில் அம்மாங்க, நம்மளுடைய அலமேலு அம்மாவும் லக்ஷ்மி தாயாரும் ரொம்ப அழகாக இருக்காங்க ரெண்டு பேரும். பார்க்க இரண்டு கண்கள் பத்தலை. எல்லாருக்கும் இந்த வருஷம் ரொம்ப அற்புதமான வருஷமாக இருக்கிறதுக்கு நம்ம பெருமாள் தந்தையை வணங்கி அவரோட ஆசீர்வாதம் பெற்று நம்ம இந்த வருஷத்தை தொடங்குவோங்க. புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஓம் நமோ வெங்கடேஷாய போற்றி.